அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, war two இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து ஹிருத்திக் ரோஷன் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதையை வந்து இப்போ பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வந்து சௌரப்பும் ரிஸ்ரா ரிஸ்வான் இளையாசியும் அவங்க ரெண்டு பேரையும் கொன்னதுக்கப்புறம் வந்து கபீர், நம்ம படத்தோட ஹீரோ ஹிருத்திக் வந்து இப்போ தனியாக செயல்பட்டு வரும் ஃப்ரீ டான்ஸ் மெர்கண்டசியாக மாறியிருக்கார். அதாவது வந்து யார் காசு கொடுத்தாலும் வந்து கொலை பண்ணுற ஆளாக வந்து மாறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சர்வதேச வாடிக்கையாளருக்காகவும் வேலை செய்கிறார். இப்போ என்ன நடக்குன்னா, ஸ்டார்டிங்கில் ஜப்பானில் ஒரு கும்பலோட தலைவரை கொன்ற பிறகு ஜெர்மனியில் ஒரு வாடிக்கையாளரை வந்து சந்திக்க போகிறாரு. ஆனால் அந்த வாடிக்கையாளர் வந்து அவரை மயக்க மருந்து ஊற்றி வந்து இந்தியாவுக்கு வந்து கடத்துகிறாங்க. அங்கே கபீருங்கிறது காளி காட்டன் என்ற சக்தி வாய்ந்த குற்ற அமைப்பை வந்து சந்திக்கிறாரு. இந்தியா மட்டும் இல்லாமல் அதன் அண்டை நாடுகளிலிருந்து வந்த குற்றவாளிகளை கொண்ட அந்த அமைப்பு இந்திய அரசாங்கத்தில் புகுந்து அதை கட்டுப்படுத்த முயற்சி செய்து அவர்கள் வந்து கபீரை வந்து தங்களுக்கு வந்து வேலை செய்ய வந்து அழைக்கிறாங்க. ஆனால் அவர்கள் தெரியாமல் வந்து ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடியே வந்து கர்னல் சுனில் லூத்ராங்கிறது கபீரை வந்து ரகசியமாக இந்த அமைக்குள்ள ஊடுருவதுக்காண்டி வந்து கபீரை வந்து தனியாக ஃப்ரீ டான்ஸாக வந்து கொலை பண்ணுற ஆளாக வந்து செட் பண்ணியிருக்காரு. இதனால் உலகத்துக்கு வந்து கபீருங்கிறது ஒரு துரோகி அப்படின்ற வகையில் வந்து ஒரு நாடகம் வந்து நடக்குது. ஓ காளி காட்டுற வந்து கபீரை வந்து ஜாயின் பண்ணா வந்து முதல்ல வந்து கர்னல் சுனில் லூத்ராவை வந்து கொலை செய்கிற மாதிரி வந்து அவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து அவங்க கர்னல் சுனில் லூத்ரா வந்து கடத்தியும் வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து கபீரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ருத்ராவை வந்து கபீரை வந்து மனதளவில் வந்து வழியோடு வச்சு இதை செய்ய சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அதனால தான் வந்து கபீருக்கு வந்து அந்த அமைப்பு மேலே வந்து நம்பிக்கை பொறுப்பு வரும். கபீர் வந்து ரொம்ப மனக்கசப்போடு வந்து ருத்ராவை வந்து கொலை பண்ணுறாரு. ராக்கு வந்து இந்த கொலை பண்ணுற வீடியோ காட்சி வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து கர்னல் விக்ராந்த் கவுல் வந்து புதிய தலைவராக வந்து நியமிக்கிறாங்க. அதே சமயம் ருத்ராவோட மகள் காவ்யா, கபீரோட முன்னாள் காதலி, ராவோட புதிய குழுவில் வந்து சேர்றாரு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேரில் வந்து சிறப்பு பிரிவு அதிகாரியாக வந்து விக்ரம் சேனாபதியை வந்து குழுவில் வந்து சேர்க்குறாங்க. விக்ரம் சேனாபதி தான் வந்து ஜூனியர் என்டிஆர். இப்போ வந்து கபீரை வந்து ஸ்பெயினில் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே இருக்கதா வந்து ட்ரேஸ் பண்ணிடுறாங்க. அங்கே வந்து அவரை தத்தெடுத்த மகள் ரூயியோட வந்து வாழ்ந்துட்டுருக்காரு. விக்ரம் வந்து கபீரை வந்து வேகமாக வர ட்ரெயினில் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. ஆனால் கடைசியாக வந்து அந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சு வந்து அது வந்து கபீரை வந்து காப்பாற்றி விட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து கபீர் வந்து கலிதோட வீட்டுக்கு வந்து சென்று போகிறாரு. அங்கே வந்து ரூயியை கலிதோட அம்மாட்ட வந்து ரூயியை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து காட்டரோட தலைவர் குலாட்டி வந்து கபீரை வந்து சாரங் வந்து அப்படிங்கிற குடும்பத்தை வந்து கொல்ற வேலைக்கு வந்து குத்துறாரு. கபீர் வந்து சில சீக்ரெட்டான வழி மூலம் வந்து விக்ரமை வந்து சந்திக்கிறாரு. சந்திச்சு வந்து உண்மையாக சொல்கிறாரு, இது மாதிரி வந்து நான் காட்டர் டீமில் வந்து ரகசியமாக வந்து இது பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து நான் இன்னும் ராக்கண்டி தான் வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. விக்ரம் வந்து வெளிப்படையாக வந்து ஒத்துக்கிறாரு. ஆனால் வந்து பின்னாடி வந்து என்ன பண்ணுறான்னு சொல்லி அவருக்கே வந்து தெரியாது. அப்புறம் விமானத்தை வந்து சாரங் குடும்பத்தை வந்து பிளான் பண்ணுற மாதிரி வந்து பிளான் நடக்குது. அப்போ விக்ரம் வந்து அவங்களுக்கு பாதுகாவலாக போகிறாரு. அங்கே வந்து கபீர் வந்து அவங்களை கொலை பண்ணதுக்காண்டி வராது. அப்போ தான் வந்து அவருக்கு வந்து தெரிய வருது, காட்டர் டீமோட உறுப்பினராக வந்து விக்ரமும் வந்து இருக்கார். அதாவது ஜூனியர் என்டிஆர் வந்து அவங்க டீமில் வந்து தான் இருக்காருன்னு வந்து கபீர் வந்து தெரியப்படுது. அப்போ கபீரை வந்து வெளியே தள்ளி வந்து கொலை வந்து நினைக்கிறாரு விக்ரம். அப்போ தான் வந்து கபூர்னு வந்து கபீரோட காதில் சொல்லிட்டு வந்து கபீரை வந்து தள்ளி விட்றாரு. இப்போ வந்து கபீருக்கும் விக்ரமுக்கும் நடுவில் பழைய கதை ஒன்று இருக்குது. இது நைன்டீன் நைன்டி நைனுக்கு வந்து போகுது. பதினாலு வயசில் வந்து கபீர் வந்து மும்பை குடிசையில் வந்து வாழ்ந்துட்டுருக்காரு. அப்போ வந்து தந்தை அவங்களோட அப்பா வந்து தற்கொலை வந்து பண்ணிக்கிறாரு. அப்போ கதி கபீர் வந்து அனாதை ஆகிறாரு. அப்போ ரகுங்கிற ஃப்ரெண்டு வந்து அவருக்கு வந்து நண்பர் ஆகிறாங்க. ரெண்டு பேரும் வந்து சி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் வந்து இருக்காங்க. ஒரு கொள்ளை சம்பவத்தை வந்து சிக்கி அப்போ தான் வந்து மேஜர் சுனில் ருத்ரா வந்து அங்கே வந்து அங்கே இருக்க சிறுவர்களை வந்து ஆர்மியில் சேர்கிறதுக்காண்டி வந்து நல்ல மோட்டிவேஷன் வந்து கொடுக்குறாரு. இதில் வந்து கபீரும் ரகுவும் ரெண்டு பேரும் வந்து ஜா ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் வந்து ரகு வந்து தன்னோட ந நலனை வந்து நாட்டு நடனை விட மேலே வைக்கும் தன்மை வந்து காரணமாக வந்து நிராகரிக்கப்படுறாரு. அதாவது ரொம்ப செல்ஃபிஷாக வந்து இருக்கார். கபீர் மட்டும் வந்து தேர்வாகி வந்து படையில் வந்து சேர்கிறாரு. அதனால் ரகு வந்து கோபத்தில் வந்து அந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் வந்து தப்பிச்சு விட்றாரு. இப்போ தான் வந்து அவர் விக்ரம் சேனாதிபதியாக வந்து திரும்ப வந்து ஆர்மியில் வந்து இருக்கார். ஆனால் இந்த கதை வந்து கபீருக்கும் ரகுக்கும் மட்டும்தான் வந்து தெரியும். இப்போ வந்து கபீர் வந்து குலாட்டியை வந்து அபுதாபியில் வந்து கண்டுபிடிச்சி வந்து கொல்ல வந்து பார்க்குறாரு. ஆனால் வந்து விக்ரம் வந்து குலாட்டியை வந்து கொன்று கபீர் மீது வந்து குற்றம் வந்து சாட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து கபீர் வந்து இத்தாலியில் காவியாவை சந்தித்து உண்மையை வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து சாரங்களை வந்து உண்மையான முகத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சாரங்களை வந்து தன் குடும்பத்திலே வந்து கொலை செய்ய வந்து காற்றை வந்து பயன்படுத்தினாங்க. மக்கள் இறக்க பெற்ற வந்து பிரதமராகவும் வந்து திட்டம் போட்டிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதனால் கோள் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து காப்பாற்றுறாங்க அப்படின்னு வந்து தெரிய வருது. இப்போ வந்து டாவோஸில் வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் வந்து சாரங் மற்றும் விக்ரம் வந்து பிரதமரை கொல்ல வந்து திட்டம் போடுறாங்க. அப்போ வந்து கபீர் வந்து சாரங் வந்து சுட்டு வந்து கொல்றாரு. விக்ரமை வந்து சில பல ஃபைட்டுக்கு அப்புறம் வந்து காயத்தோடய வந்து அங்கேருந்து தப்பிச்சு வந்து போடுறாரு. இப்போ வந்து ரா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து விக்ரம் வந்து அந்த சண்டையில் வந்து வீரமரணம் அடைஞ்சிட்டான்னு வந்து அறிவிக்கிறாங்க. ஆனால் ஒம்பது மாதம் கழிச்சு விக்ரம் வந்து உயிரோடு இருப்பது வந்து தெரியாது. இப்போ என்னென்னா வந்து கபீரும் விக்ரமும் ரெண்டு பேரும் சேர்ந்து கழி காட்டுற மீதமுள்ள உறுப்பினர் எல்லாரையும் வந்து ஒவ்வொரு நாடாக போய் வந்து அழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுறாங்க. இனிமேல் ஏதாவது வந்து அபாயம் வந்து மீண்டும் வந்து சந்திப்பை வந்து உறுதி அளிக்கிறாங்க. அப்புறம் கபீர் காவியாவோட வந்து தனது வாழ்க்கையை வந்து மீண்டும் வந்து தொடங்குறாரு. காழுக்கு வந்து நான் எப்போதுக்கும் வந்து நாட்டுக்காண்டி வந்து இருப்பேன்னு வந்து சொல்கிறாரு. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.